ஹாய் குடீஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை யானையின் உதவி. வாங்க பார்க்கலாம். ஒரு மிகப்பெரிய காட்டில் ஒரு பெரிய யானை வாழ்ந்துட்டு வருது. அந்த யானையோட உருவத்தை பார்த்து அந்த காட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிற மற்ற மிருகங்கள் எல்லாம் ரொம்ப பயந்து போய் இருந்தது. யானை வர்ற பக்கம் கூட போக பயந்தாங்க அந்த மிருகங்கள். தங்களோட குழந்தைகளுக்கும் யானை ஒரு பெரிய அரக்கன்னு கதை சொல்லி யானை இருக்கிற பக்கமே போக விடாம செஞ்சுட்டாங்க. இதை எதையுமே கண்டுக்காத யானை தன்னோட வாழ்க்கையை நிம்மதியா வாழ்ந்துட்டு வந்தது. இருந்தாலுமே அந்த குட்டி குட்டி மிருகங்கள் தன்னை அரக்கனா பார்க்கறது, அப்புறம் ஓடி ஒளியறதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டது. தன்னோட பழகாம தன்னை பத்தி எதுவுமே தெரிஞ்சுக்காம தன்னை எல்லாருமே உதாசீனப்படுத்துறத நினைச்சு அந்த யானைக்கு ஒரே வருத்தம். இருந்தாலுமே தைரியசாலியான யானை அதோட வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்குது. ஒரு நாள் காட்டுக்குள்ள பெரிய மழை பெஞ்சு திடீர்னு வெள்ளம் வர ஆரம்பிச்சிருச்சு. குட்டி குட்டி மிருகங்கள் வாழ்ற இடத்த சுத்தி பெரிய ஆறு மாதிரி தண்ணி ஓட ஆரம்பிச்சிருச்சு. அதனால தீவுல மாட்டிக்கிட்ட மாதிரி எல்லா மிருகங்களும் உள்ளேயே மாட்டிக்கிச்சு. வெளியே வந்து உணவு தேட முடியாத நிலை ஏற்பட்டது. எல்லா மிருகங்களுமே தங்களோட குட்டிகளோட பட்னி கிடந்தது. அப்ப அந்த பக்கம் வந்த யானை இதையெல்லாம் பார்த்துச்சு. ரொம்ப நாளாவே தான் வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்த இந்த யானை ஒண்ணுமே பேசாம அங்கிருந்து கிளம்புது. அப்ப ஒரு குட்டி குரங்கு, யானை மாமா, எங்க குடும்பமே இப்படி பசியில கிடக்கு, எங்களுக்கு நீங்க உதவக்கூடாதா அப்படின்னு கேக்குது. இதை பார்த்த யானை சிரிச்சுக்கிட்டே, நான் தான் அரக்கன் மாதிரி இருக்கேனே, என்னை பார்த்தா உனக்கு பயமா இல்லையா அப்படின்னு கேட்குது. அப்போ அந்த குட்டி குரங்கு சொல்லுது, எங்கள் அப்பா அம்மா உங்கள் உருவத்தை பார்த்து எங்களுக்கு எதுவும் ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு சொல்லி வளர்த்தாங்க. ஆனால் ஒருத்தரோட உருவத்தை வச்சு அவங்களோட குணத்தை எடை போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட அமைதியான வாழ்க்கை முறையை பார்த்த எங்களுக்கு நீங்கள் ஆபத்தானவர்னு தோணலை, அதான் நான் கேட்டேன் அப்படின்னு அந்த குட்டி குரங்கு சொல்லுது. முதல் முறையாக ஒரு குட்டி மிருகம் தன்கிட்ட வந்து பேசுதுன்னு யானைக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே தன்னோட துதிக்கையை தண்ணீர் மேலே வைக்குது. உடனே அந்த குட்டி குரங்கு அது மேலே ஏறி வெளியே வந்துடுது. உடனே எல்லா மிருகங்களும் யானையோட துதிக்கு மேலே ஏறி அந்த இடத்துல இருந்து வெளியே வந்துடுறாங்க. அன்னையில இருந்தே யானையையும் தங்களில் ஒருத்தரா நினைச்சு பழக ஆரம்பிக்கிறாங்க. அந்த குட்டி மிருகங்கள் தங்களோட குழந்தைகளையும் கூட அந்த யானையோட விளையாட அனுமதிக்கிறாங்க. அதனால ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிக்குது அந்த யானை. ஹாய் குட்டீஸ், இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கத்துக்கலாம் அப்படின்னா, ஒருத்தவங்க தோற்றத்தை வச்சோ இல்லை அவங்க பார்க்குற வேலையை வச்சோ அவங்க இவ்வளோதான் அப்படின்னு குறைச்சலா யாரையுமே எடை போடவே கூடாது. எல்லாருக்குள்ளேயும் கண்டிப்பாக ஒவ்வொரு திறமைகள் இருக்க தான் செய்யும். தான் தான் பெரிய ஆளு, தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு மற்றவங்கள குறைச்சலா எண்ணவே கூடாது. ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.